அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹ். அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா ரசூலில்லாஹ். எல்லாம் வல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, சூனியம், கண்ணேறு மற்றும் ஷைத்தானுடைய வஸ்வாசு, ஜின் பிடித்து ஆட்டுவது போன்ற இந்த பிரச்சனைகளுக்கெல்லாம் எப்படி தீர்வு காணுவது என்பதை பற்றி நாம் தொடர்ச்சியாக சில ருக்கையாக்களை நாம் ஓதி பதிவேற்றிருந்தோம். அது சம்பந்தமான சில விளக்கங்களையும் நாம் கொடுத்திருந்தோம். சகோதரர்களே, சகோதரிகளே, இப்பொழுது ஒருவருக்கு சூனியத்துடைய பாதிப்பு ஏற்பட்டு விட்டது என்றால் அவர் எப்படி அந்த சூனியத்தை உடைக்க வேண்டும், அதை எப்படி சரி செய்வது என்பதையெல்லாம் நாம் சுருக்கமாக பார்ப்போம். முதலாவது, சூனியத்தால் பாதிப்பு ஏற்பட்டவர் அந்த சூனியத்திற்கு என்று இருக்கக்கூடிய அந்த அடையாளங்களை எல்லாம் அவர் உணர வேண்டும். அப்பொழுதுதான் அவருக்கு சூனியம் இருக்குது அப்படின்னு சொல்லி உறுதியாக சொல்ல முடியும். அதில் சில அடையாளங்களை பார்க்கும் பொழுது கெட்ட கனவுகள் வருவது, அந்த கனவுகளில் விஷ பாம்புகளை பார்ப்பது, குறிப்பாக பச்சை நிற, சிகப்பு நிற, கருப்பு நிற பாம்புகளை பார்ப்பது, நீல நிற பாம்புகளை பார்ப்பது, இப்படி அதாவது நிறங்கள் அடர்த்தியாக இருக்கக்கூடிய விஷம் வாய்ந்த பாம்புகளை கனவிலே பார்ப்பது, கருப்பு கலர் பாம்புகளை பார்ப்பது. இந்த பாம்புகளை பார்த்து அவர் பயப்படுவது, அந்த பாம்பு கனவிலே அவருடைய தலைமாட்டிற்கு கீழ் இருப்பதை போன்று அல்லது அவருடைய உடலுக்கு மேலாக உட்கார்ந்து கொண்டு படம் எடுத்து உட்கார்ந்து கொண்டிருப்பதை போன்று பார்ப்பது, அடிக்கடிப்படியாக பாம்புகளாக அவருடைய கனவுகளிலே வருவது, தேள், பூரான் போன்ற விஷ ஜந்துகளை தொடர்ந்து கனவுகளிலே பார்ப்பது, மேலும் ஷைத்தான்களை கனவிலே காண்பது, அவருக்கு ஆகாத எதிரிகள் அவருக்கு எதிராக சூழ்ச்சி செய்வதை போன்று, பூஜை செய்வதை போன்று, கோவில்களிலே அவருக்கு எதிராக பூஜை செய்வதை போன்றோ அல்லது மந்திரித்து ஓதப்படுவதை போன்றோ இப்படியான விஷயங்களை அவர் கனவிலே காண்பது. இப்படியான கனவுகள் தொடர்ச்சியாக வருமையானால் அவருக்கு சூனியத்துடைய பாதிப்பு இருக்கு. ஒன்று. இரண்டாவது, அவருடைய உடலிலே ஏற்படக்கூடிய நோய்கள். அதாவது மருத்துவமனைக்கு சென்றால் மருத்துவர்கள் என்ன சொல்லுவாங்கன்னா, நீங்கள் நல்லா தான் இருக்கிறீங்க, உங்கள் உடல் பலவீனமாக இருக்குன்னு சொல்லிட்டு விட்டமின் டேப்லெட் எழுதி அனுப்புவாங்க. எல்லா ஸ்கேன் எடுத்து பார்ப்பாங்க, எக்ஸ்ரே எடுத்து பார்ப்பாங்க, பிளட் டெஸ்ட் எடுத்து பார்ப்பாங்க. எந்த டெஸ்ட் எடுத்து பார்த்தாலும் அவர் உடல் நல்லாயிருக்கும், நீங்கள் நல்லா தான் இருக்கீங்க, ஆரோக்கியமாக இருக்கிறீங்கன்னு சொல்லுவாங்க. ஆனால் அவருக்கு உடல்நிலை முடியாமல் இருக்கும். உதாரணத்துக்கு நன்கு வாட்ட சாட்டமாக ஆரோக்கியமாக இருந்தவர் ஒரேடியாக உடல் குறைந்து கொண்டே செல்வது, உடலில் கட்டி, கொப்பளங்கள், சொறி போன்ற விஷயங்கள் வருவது, படை போன்ற விஷயங்கள் உடலில் ஏற்படுவது, எந்த மருத்துவமனைக்கு போனாலும் அது சரியே ஆகாமல் அந்த நோய் நீடித்து கொண்டே இருப்பது. அதே போல் மூட்டுகள் வலிப்பது, முதுகு வலிப்பது, குறிப்பாக பின்னால் இருக்கக்கூடிய பேக் பெயின், கீழாக இருக்கக்கூடிய இடத்தில் அதிகமாக வலிப்பது, இப்படியான விஷயங்கள் எல்லாம் ஏற்படுவது திடீரென்று ஏற்படக்கூடிய நோய். ஆனால் அது வித்தியாசமான நோயாக இருக்கிறது, அந்த நோயை சரியே ஆக மாட்டேங்குது. இதே போன்ற விஷயங்கள்லாம் சூனியத்துடைய அடையாளத்தை குறிக்கும். அதுக்கடுத்ததாக வீட்டில் ஒரு அமைதியின்மை, வீட்டில் வந்து படுக்கக்கூடிய இடத்துல கெட்ட கனவுகளாக வருவது, அல்லது ஷைத்தான் நம்மை போட்டு அமுக்குவதை போன்று கனவு காண்பது, வீட்டில் ஒரு நிம்மதியற்ற ஒரு பரக்கத் இல்லாத ஒரு இருள் சூழ்ந்த வீட்டை போன்று இருப்பது, இதை போன்ற விஷயங்கள்லாம் இருக்குமே ஆனால் சூனியத்துடைய பாதிப்பு இருக்குது என்று நாம் சொல்லலாம். அப்படியாக சூனியத்துடைய பாதிப்பு இருக்கக்கூடியவர் என்ன செய்யணும் அப்படின்னும் பொழுது, சகோதரர்களே சகோதரிகளே, முதலாவது அவர் அல்லாஹ்விடத்தில் தான் உதவி தேட வேண்டும். அல்லாஹுவை கொண்டு உதவி தேட வேண்டும். அல்லாஹ்வுடைய வேதத்தை, அவனுடைய வஹியை, அவனுடைய வார்த்தைகளை ஓதி அவர் உதவி தேட வேண்டும். சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், சரியான முறையில் ஓதி பார்க்கக்கூடிய இமாம்கள் இருந்தால் அவர்களிடத்திலே செல்வார்களே, ஆனால் அவர்கள் ஓதி பார்த்து அதை சரி செய்து விடுவார்கள். அவ்வாறு இமாம்கள் இல்லாத பட்சத்தில் சூனியத்துடைய பாதிப்பு இருக்கக்கூடியவர்கள் என்ன செய்ய வேண்டும் என்றால், அவர்கள் சூரத்துல் பக்கராவை தினந்தோறும் ஓத வேண்டும். அதற்கடுத்ததாக ருக்கையாவுடைய வசனங்கள் என்று சில இருக்கின்றன. அந்த ருக்கையாவுடைய வசனங்களை அவர் ஓத வேண்டும். ருக்கையாவுடைய வசனங்களிலே சில பார்க்கும் பொழுது சூரத்துல் ஃபாத்திஹாவை 7 முறை ஓத வேண்டும். எப்படி ஓத வேண்டும் என்று பார்ப்போமேயானால், ஒரு டம்ளரில் வந்து இப்படியாக தண்ணீர் எடுத்துக்கொள்ள வேண்டும். தன் வாய்க்கு அருகாமையில் வைத்துக்கொண்டு அஊது பில்லாஹி ஸமீஇல் அலீம் மினஷ் ஷைத்தானிர் ரஜீம் மின் ஹம்ஸிஹி வ நஃப்ஹிஹி வ நஃப்ஸிஹி பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் அர் ரஹ்மானிர் ரஹீம் மாலிகி யௌமித்தீன் இய்யாக நஅபுது வ இய்யாக நஸ்தஈன் இஹ்தினஸ் ஸிராத்தல் முஸ்தகீம் சிராத்தல் லதீன அன்அம்த அலைஹிம் غير المغضوب عليهم ولا الضالين என்று அந்த தண்ணீரில் படுகின்றவாறு வாய்க்கு அருகாமல் வைத்து என்று லேசாக எச்சில் தெரிக்கின்றவாறு அந்த தண்ணீரை அவர் ஊதிக்கொள்ள வேண்டும் 3 முறை. பிறகு சூரத்துல் பக்ராவுடைய ஆரம்ப வசனங்கள் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அலிஃப் லாம் மீம் ذلك الكتاب لا ريب فيه هدى للمتقين என்று துவங்கக்கூடிய அந்த வசனத்தில் முதல் 5 வசனங்கள் முஃப்லிஹூன் வரை ஓதிக்கொள்ள வேண்டும். பிறகு என்று ஊத வேண்டும். பின்னர் சூரத்துல் பக்ராவுடைய 102வது வசனம் واتبعوا ما تتلو الشياطين على ملك سليمان وما كفر سليمان ولكن الشياطين كفروا. இந்த வசனத்தை 7 முறை ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதி முடித்த பிறகு ஒவ்வொரு முறை ஓதி முடித்த உடனே 3 முறை ஊத வேண்டும். இப்படி. பிறகு சூரத்துல் பக்ராவுடைய 164வது வசனம், இன்ன ஃபீ ஹல்கி ஸமாவாதி வல் அர்தி வக்திலாஃபில் லைலி வன் நஹார் என்று வரக்கூடிய அந்த வசனத்தை ஓதிக்கொள்ள வேண்டும். இவ்வாறு ஊத வேண்டும். பின்னர் சூரத்துல் பக்ராவுடைய ஆயத்துல் குர்சி 255வது வசனம், அல்லாஹு லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் என்று வரக்கூடிய ஆயத்துல் குர்சியை ஓதிவிட்டு இப்படியாக ஆயத்துல் குர்சியை 3 அல்லது 7 முறை ஓத வேண்டும். பின்னர் ஆயத்துல் குர்சிக்கு அடுத்து அடுத்து வரக்கூடிய வசனம், லா இக்ராஹ ஃபித்தீனி கத் தபய்யன ருஷ்து மினல் கை, அதுக்கு அடுத்த வசனம் அல்லாஹு வலியுல்லதீன ஆமனு என்று வரக்கூடிய அந்த வசனம். இந்த வசனங்களை ஓதிவிட்டு என்று அவர் ஓதிக்கொள்ள வேண்டும். பின்னர் சூரத்துல் பக்ராவுடைய கடைசி 3 வசனங்கள் அதை அவர் ஓதிக்கொள்ள வேண்டும். ஆமனர் ரசூலு பிமா உன்சில இலைஹி மிர் ரப்பிஹி வல் முஃமினூன் என்று துவங்கி ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் வரை ஓதிக்கொள்ள வேண்டும். இப்படியாக ஆமன ரசூலிலிருந்து ஃபன்சுர்னா அலல் கௌமில் காஃபிரீன் வரை அந்த வசனங்களை திரும்ப திரும்ப 7 முறை அவர் ஓதிக்கொள்ள வேண்டும். ஓதி முடித்துவிட்டு இந்த தண்ணீரை கையில் ஊற்றி அதை முகத்தில தெளிக்க வேண்டும். 3 முறை முகத்தில் தெளிக்க வேண்டும் சூனியத்தால் பாதிக்கப்பட்டவர்கள். பின்னர் வீடுகளில் எல்லாம் தெளித்து விடுவேன், தண்ணீரை குடிக்க வேண்டும். அப்படி ஓதப்பட்ட அந்த தண்ணீரை ஒரு பக்கெட்டில் கலந்து ஊற்றிட்டு அந்த தண்ணீரை கொண்டு குளிக்க வேண்டும். இவ்வாறு 7 நாட்கள் இந்த சூரத்துல் பக்ராவில் இருக்கக்கூடிய வசனங்களை மட்டுமே அவர் ஓதி 7 நாட்கள் காலை மாலை, காலை ஃபஜருக்கு பிறகும் மகரிப்புக்கு பிறகும் அவர் ஓதி இவ்வாறு செய்து வருவாரேயானால் இன்ஷா அல்லாஹ் சூனியம் உடைந்து முற்றாக அவருக்கு ஷிஃபா கிடைத்துவிடும். இதை கேட்டவர்கள் பிறருக்கும் இதை பகிருங்கள். நம் சேனலை வந்து லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.